வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதாவது நம்மள சுத்தி இருக்கிற பல பொருட்கள் கலவையா தான் இருக்கு. அதிலிருந்து நமக்கு தேவையான பயனுள்ள விஷயங்களை மட்டும் எப்படி பிரிச்சு எடுக்கிறோம் தான் பார்க்க போறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற கெமிஸ்ட்ரி ரொம்பவே சுவாரஸ்யமானது. சரி, இந்த ஒரு கேள்வியிலேருந்தே ஆரம்பிக்கலாம். கடல் தண்ணிலிருந்து உப்பை எப்படி பிரிக்கிறது? இது பார்க்க சாதாரண கேள்வியா இருந்தாலும் இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சாப்பாட்டுக்கு சுவை சேர்க்கிற உப்பு கிடைக்கிறது ஒரு பக்கம்னா, கடல் தண்ணிய குடிநீரா மாத்துறது மாதிரி உயிர் காக்கிற டெக்னாலஜிக்கும் இதுதான் அடிப்படை. ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாம இப்போ பார்த்தா அதே பிரித்தெடுக்கிற அறிவியல் கொள்கைகள் தான் இண்டஸ்ட்ரியல் கழிவுகளை கையாள்றதுக்கும் பயன்படுது. ஏன்னா அடிப்படையில இந்த புகையும் ஒரு விதமான சிக்கலான கலவைதான். ஓகே, ஒரு பொருளை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எப்படி ஒன்னா கலந்திருக்குன்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம். ஒரு கலவைங்கிறது ரொம்ப சிம்பிள். ரெண்டு இல்ல அதுக்கு மேல இருக்கிற பொருட்கள் ஒன்னா சேரும். ஆனா அதுங்களுக்குள்ள எந்த கெமிக்கல் ரியாக்ஷனும் நடக்காது. உதாரணத்துக்கு மணல்ல இரும்பு துகள்களை கலந்தா ஒரு காந்தத்தை வச்சு ஈஸியா அதை பிரிச்சிடலாம். அதே மாதிரிதான் தண்ணியில உப்ப கரைச்சாலும் அதுங்க ரெண்டும் தனித்தனி பொருட்களா தான் உள்ள இருக்கும். இப்போ கலவையில ஒரு குறிப்பிட்ட வகையான கரைசலுக்கு வருவோம். இது பிரித்தெடுக்கிறதுக்கான நம்மளோட சயின்ஸ் டூல் கிட்ட எப்படி உருவாக்குதுன்னு பார்க்கலாமாங்க. சிம்பிளா சொல்லணும்னா கரைசலுங்கிறது ஒரு ஒருபடித்தான கலவை. அதாவது ஒரு பொருள், அத கரைபொருள்னு சொல்லுவோம். அது இன்னொரு பொருளான கரைப்பான்ல கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு முழுசா கரைஞ்சு போயிடும். இது கரைசல்களோட ஒரு கோல்டன் ரூல்னே சொல்லலாம். அதாவது ஒரே மாதிரியான கெமிக்கல் பண்புகள் இருக்கிற பொருட்கள் ஒன்னோட ஒன்னு ஈஸியா கரையும். உதாரணத்துக்கு உப்பு ஒரு முனைவுறும் சேர்மம், அதாவது போலார் காம்பவுண்ட். அதனால அது போலார் கரைப்பானான தண்ணில ரொம்ப சுலபமா கரைஞ்சிடுது. சரி, இப்போ நமக்கு பேசிக்ஸ் எல்லாம் தெரியும். இந்த கலவைகளை பிரிக்கிற இந்த பிரச்சனைய நாம நிஜமாவே எப்படி தீர்க்க போறோம்? இப்ப நீங்க பாக்குறது நீராவி வடித்தலுக்கான ஒரு கிளாசிக் லேப் செட்டப். கிராம்பு மாதிரியான நறுமண பொருள்களிலிருந்து அதோட வாசனையும் சாரத்தையும், அதாவது எசென்ஷியல் ஆயில பிரிச்சு எடுக்க பயன்படுத்துற ஒரு அருமையான டெக்னிக் இது. வாங்க, இந்த செயல்முறைய கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கலாம். கொதிக்கிற தண்ணில இருந்து வர்ற நீராவி கிராம்பு இருக்கிற குடுவைக்குள்ள போகுது. இந்த சூடான நீராவி கிராம்புல இருக்கிற எண்ணெயா ஆவியாக்கி தன்னோட சேர்த்து எடுத்துட்டு போகுது. அப்புறமா இந்த கலவை ஒரு கூலிங் டியூப் வழியா போகும்போது நீராவி மற்றும் எண்ணெய் ரெண்டுமே மறுபடியும் திரவமாகி ஒரு சேகரிப்பு குடுவையில தூய எண்ணெயா சேகரமாகுது.
இந்த டெக்னிக்கோட ரகசியமே இதுதான். தண்ணியோட கொதிநிலையும் எண்ணெயோட கொதிநிலையும் வெவ்வேறையா இருக்கு. குறைஞ்ச வெப்பநிலையிலேயே ஆவியாகிற எண்ணெய நீராவி ரொம்ப சுலபமா தன்னோட சேர்த்து பிரிச்சு எடுத்துட்டு போயிடுது.
ஆனா நாம இந்த நிலைமைகளை, அதாவது கண்டிஷன்ஸை மாத்தும்போது என்ன நடக்கும்? பொருட்கள் கரையிற தன்மையை பாதிக்கிற காரணிகளை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். நீங்க இனிப்பா டீ போடும்போது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம வெப்பநிலைய அதிகமாக்கும்போது தண்ணில சக்கரை மாதிரி திடப்பொருளோட கரைதிறன் அதிகமாகுது. ஏன்னா அந்த சூடு நீர் மூலக்கூறுகளுக்கு அதிக ஆற்றலை கொடுத்து சக்கரை படிகங்களை வேகமா உடைக்க உதவுது.
சரி, பிரஷரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சோடாவுல கார்பன் டை ஆக்சைடு வாயுவை அதிக அழுத்தத்துல கரைச்சு வச்சிருக்காங்க. நீங்க பாட்டில திறக்கும்போது அந்த அழுத்தம் திடீர்னு குறையுது. அதனால வாயுவோட கரைதிறன் குறைஞ்சு அது குமிழ்களா வெளியேறுது. அவ்வளவுதான் விஷயம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த அறிவியல் விதிகள் எல்லாம் வெறும் லேப்லயும் புத்தகங்கள்லயும் மட்டும் இல்ல, அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலயும் கலந்திருக்கு. வேதியியலுங்கிறது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. ஒரு பக்கம் அது நறுமண எண்ணெய்களை தூய்மைப்படுத்த உதவுது. இன்னொரு பக்கம் அதே கொள்கைகள் தான் தொழிற்சாலை மாசுபாட்டையும் உருவாக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பிரச்சனைகளை எப்படி கையாள்றதுன்னு நமக்கு தெரியும். மருத்துவத்துல புது மருந்துகளை உருவாக்குறதுல இருந்து நம்ம சாப்பாட்டை பாதுகாக்கிறது, நம்ம சுற்றுச்சூழலை சுத்தமா வச்சுக்கிறது வரைக்கும் இந்த பிரித்தெடுக்கிற அறிவியல் நம்ம உலகத்தோட முக்கியமான சவால்களை தீர்க்க ரொம்பவே உதவுது. சோ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. அடுத்த தடவை நீங்க சமையலறைக்கு போகும்போது ஒரு நிமிஷம் நின்னு சுத்தி பாருங்க. நீங்க பாக்குற ஒவ்வொரு பொருளுமே, காஃபியா இருக்கட்டும், சமையல் எண்ணெயா இருக்கட்டும், மசாலாவா இருக்கட்டும், எல்லாமே ஒரு அறிவியல் அதிசயம்தான். அது ஒவ்வொன்னும் நாம புரிஞ்சுக்க காத்துக்கிட்டு இருக்கிற கலவைகளின் உலகம்.